Ah thank you thank you. ஐயோ, காலையிலேருந்து ஏழாயிரத்தி எட்நூறு ஃபோன் வந்துச்சுங்க. அட, என் பிறந்த நாளுக்கு விஷ் பண்ண தானே. ஏ, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான விஐபி தானேங்க நான். நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. ஆ ஆமாம் ஆமாம், பேசினாப்புல இப்போ தான் பேசினார், முதல்வர் பேசினார். ஆமாம், விஷ் பண்ணார், நல்லா வரணும்னு சொன்னார். ஆமாம் ஆமாம் ஆமாம். நன்றிங்க, நன்றி நன்றி. வச்சுட்டுமா? ஆ ஆ. ஷப்பா, எவ்வளோ மாலை, எவ்வளோ மரியாதை.
என்ன பெத்த ராசா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா நன்றிம்மா நன்றிம்மா. அப்புறம் என்ன சமைச்சிருக்க?
உனக்காக இட்லி, வடை, தோசை, சக்கரை பொங்கல், பாயாசம் எல்லா ஐட்டமும் பண்ணி வச்சுருக்கேன்டா.
எல்லா ஐட்டம் பண்ணியே எனக்கு பிடிச்ச கார குழம்பு வாழைத்தண்டு கூட்டம் பண்ணி வச்சிருக்கியா?
அது இல்லாமல் அதுவும் பண்ணியிருக்கேன்டா.
உங்ககிட்ட பிடிச்சதே அதுதான். வெளியில கூட கேட்குறாங்க, இந்த உலகத்திலே உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்னன்னா எங்கள் அம்மாவோட கார குழம்பு வாழைத்தண்டு கூட்டுன்னு சொல்லியிருக்கேன். அதை போய் பண்ணாமல் எப்படி பண்ணியிருப்பேன்னு தெரியும்.
சரி, பிறந்த நாளுக்கு எங்கேயும் வெளியே போகலையா?
எங்கேயும் போகலமா, என்ன பண்ணுறது, இன்றைக்கும் வேலை வேலைன்னு அவர் அவளும் ஆஃபீஸ் போயிட்டா.
ஆ
ஒரே வேலை வேலைன்னு இதே வேலையாக இருக்குது, என்ன பண்ண முடியும். சரி அதெல்லாம் விடு. இது எனக்கு பாயாசம் எடுத்துட்டு வா.
சரி, அதை எடுத்துன்னு வரேன். சரி, உன் பிறந்த நாளுக்கு எனக்கு என்ன பண்ண போகிற?
என் பிறந்த நாளுக்கு உனக்கு என்னம்மா வேணும்? நீ என்ன வேணும் கேளு, உனக்காக என்ன வேணால் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன் நான்.
எனக்கு என்னடா வேணும் இந்த வயசான காலத்தில்? கைக்கு மட்டும் ஒரு மோதிரம் போட்டால் நல்லா இருக்கும்டா. அதுதான் உனக்கு பா கேட்டுன்னுக்கிறேன்.
மோதிரமா?
ம்
சரி, மணி அஞ்சு தான் ஆகுது, கிளம்பலாம், போயிட்டு வரலாமா?
ம் சரி சரி, தீபா கூப்பிட்டுக்கோ, போகலாம்.
மா அவளெல்லாம் கூப்பிடாத. ஃபஸ்ட்டு எனக்கு தாய் தான் முக்கியமா.
ஏன்டா?
அவளுக்கெல்லாம் நகைலாம் வாங்கி தர முடியாதும்மா. சும்மா சும்மாலாம் வந்து உனக்கு வாங்கி தரியா, உனக்கு தருவேன். என்னை பெற்று எடுத்திருக்க, பத்து மாதம் சுமந்துருக்க, உனக்கு நான் வாங்கி தருவேன். இப்பயே போகிறோம், உனக்கு ஒரு மோதிரம் வாங்கி தரேன், அதை வாங்கி நீ சந்தோஷமா வச்சுக்கோ. ஆனால் அவகிட்ட சொல்லிடாத. மா அவளுக்கெல்லாம் எதுக்குமா வாங்கி கொடுக்கணும்? என்ன நினச்சிட்டு இருக்க நீ? அவளுக்கெல்லாம் வாங்கி தர முடியாதும்மா, நீ அவளெல்லாம் கூப்பிடாத தயவு செஞ்சு. அதெல்லாம் வேணாம். இன்னொரு விஷயம், அவகிட்ட சொல்லிடாத, சரியா?
ம்
அம்மா அம்மா ஏம்மா அழுகுற? அம்மா
இல்லைடா, அவளுக்கு தெரிஞ்சா நீ செம்மையா உத வாங்குவடா.
ரொம்ப நக்கல் தாம்மா உனக்கு. சரி வா கிளம்பலாம். அவள் வர அவர் எப்படியும் ஆறு மணிக்குள்ள வந்துடுவா. அஞ்சு மணி போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம், நகை வாங்குறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம், பில்லு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம், வீட்டுக்கு வந்துட்டோன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம்.
ம்
அப்போ மொத்தமாக வந்து ஆறு மணிக்குள்ள நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம் வந்துடுவோம் வந்தவொடனே மோதிரத்தை அவுத்து உள்ளே வச்சுரு. அவள் எதிர்க்கே வந்து என்ன தெரியலீங்களா அண்ணன் அப்படின்ற மாதிரி கையை காட்டாத, உள்ளே வச்சுக்கோ மறைச்சி.
ம் ம்
சரியா?
சரி, ம் போகலாம்.
போலாமா? ஆ வா கிளம்பலாம். நல்லா நல்ல டைம் தானே, ராகு காலம் யமகண்டம் முகூர்த்த நேரம் தானே.
ஆ இல்லை, எதுவும் இல்லை. ஆமாம், முகூர்த்த நேரம் தான்.
ம் சரிம்மா, இன்னைக்கு என் பர்த்டே கிஃப்ட்டு உனக்கு மோதிரம். வா போலாம்.
அம்மா நில்லு, எங்கே போகிற? என்னது இது? என் பிறந்த நாள் பிப்ரவரி இருபதுன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். நீ இன்னும் பதினாலுலேயே வச்சிருக்கிற. காலையில் எழுந்து எதை கிழிக்கிறியோ இல்லையோ கேலண்டர் கிழிக்கணுமா வேணாமா? ஆறு நாளுக்கு முன்னாடி போயிருக்க நீ. முதல்ல இதை கிழிச்சு இருபது கொண்டு வா.
சதீஷ், அந்த மாங்காய்
மாங்காவா? மாங்காய் எதுக்குமா இப்போ?
மா மாங்காய் நெக்லஸ்டா.
மாங்காய் நெக்லஸா?
ம்,
ம், இன்னொரு ரெண்டு மாசத்துல ஏப்ரல் மாதம் வந்துடும். மாங்காய் என்ன எல்லாமே வந்து மரத்தில் அடிச்சு சாப்பிட்டுக்கலாம். மாங்காய் நெக்லஸ், தேங்காய் நெக்லஸ். ஃபர்ஸ்ட் மோதிரம் பார்க்க வந்து மோதிரம் பார்த்துக்கலாமா? இருமா.
A few minutes later.
ம், எப்படியோ மங்கி மோதிரம் வாங்கிட்டேன்.
அது மங்கி இல்லைடா, வங்கி.
ஓ, வங்கி மோதிரம் வாங்கிட்டேன். ஆ, ஏதோ ஒன்று மங்கியோ வங்கியோ உன் ஆசைப்பட்டது வாங்கிட்ட. போட்டு காட்டுமா.
இந்த போட்டு தேங்க்ஸ்டா மவனே.
This is my birthday treat.
போட்டு காட்டுறேன் பாரு. சூப்பராக இருக்குதா?
ஏம்மா சூப்பராக இருக்குமா.
ம்
ஆனால் தீபா வந்தோடனே கண்டுபிடிச்சிட போறா.
ஆ
வந்தவொடனே இப்படி காமிச்சிடாத, என்ன தெரியலீங்களான்ட்டு. இதை எடுத்து உள்ளே வச்சிரு இப்போவே.
சரி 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 ஆ சரி.
எங்க அந்த டப்பா? இந்தா உள்ளே வச்சிரு. ரிமோட் எங்க? ம், நாட்டு நடப்பையா தெரிஞ்சுப்போம். தீபாவா?
வா மாமா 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 வா, உள்ள வா.
அம்மா
ஆ
மரமாத என்ன குழந்தைய பச்சை குழந்தைய கூப்பிடுற மாதிரி வாமா வாமா கை காட்டுற.
சரிடா சரிடா ம் சரிடா.
மறைச்சவே உட்காரு. வாமா வா, சி வா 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 உள்ள வா.
வாம்மா, வா வா உள்ள வாம்மா, உள்ள வா.
இதுக்கும் சேர்ந்து எனக்கும் கை தொத்திக்கிச்சு.
அப்புறம் பர்த்டே பாய் என்ன ஸ்பெஷல்?
ம்,
எங்கேயாவது வெளில போகலாமா சாப்பிட்றதுக்கு?
எங்கே போகிறது? எங்கே போகிறனா போகலாம், அதில் என்ன இருக்குது? பர்த்டே அன்னைக்கு எங்கேயா வெளில போய் தானே ஆகணும். அதுதானேங்க வந்து உலக வழக்கம்.
அத்தை நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ நான் சாப்பிட்டேம்மா.
ஓ, என்னென்னலாம் சமைச்சிங்க?
இன்னைக்கா?
ஆ,
இன்னைக்கு வடை, பாயாசம், சக்கரை பொங்கல்.
ஓ, காரக்குழம்பு இருந்ததா?
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை தூக்காமல் பேச மாட்டியா?
என்னாச்சு கைக்கு?
உள்ள அவள் கையில் சுற்றி விரல், அவள் விரல் சுற்றி விரல் சுற்றி விரல் சுற்றி விரல் சுற்றி.
என்னது
முன்னாடி பற்றி நம்ம சொன்னான், ஏன் உன் கையில் போட்டுன்னு? மாமா அம்மா இப்போ எடுக்காதம்மா, உள்ளே போ, உள்ள உள் உள்ளே போ.
என்னது?
அங்கே பாரு அங்கே பாரு, செம்ம சீன். உள்ளே போ, நீயும் உள்ளே போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வா.
ஆ சரி, நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஐயோ சதீஷ், சொல்ல மாட்டேன். நேற்று நம்ம ஒரு தேங்காய் நெக்லஸ் வாங்கினோம்ல, கழுத்தெல்லாம் அரிக்கிறா. நைட்டெல்லாம் போட்டு தூங்கும்போது ஒரு மாதிரி அரிச்சிக்கிட்டே இருந்ததுடா. இங்கே பாரு எவ்வளோ கீரல் விட்டுருக்கு பாரு. வேணாம்டா, நம்ம வாங்கின கடையிலே போயிட்டு மாற்றிட்டு வந்துடலாம், சரியா? என்ன
வாயை மூடிட்டு இருக்க மாட்டேன்.
வாயா.
ஆ தபா இது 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 நீ எங்கேயும் போகாத, எங்கேயும் உட்காரு.
சரி, நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்.
அம்மா அது அது தேங்காய் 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 ஆப்பத்துக்கு தேங்காய் பால் தான்மா சொல்கிறா அப்படி.
ஏம்மா தீபா, அம்மா தேங்காய் நெக்லஸ் வாங்கின?
இது என்ன கையில புதுசா இருக்கு?
ஐயோ மொத்தமாக
அதெல்லாம் விடு, தேங்காய் நெக்லஸ் வாங்கின நீ?
அது என்ன கை மின்மினிக்கிட்டே இருக்கு? என்னது அது? புதுசா வாங்குனீங்களா?
அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை. அது வந்து என் புருஷனோட பையன் வாங்கி கொடுத்தான்.
புருஷனோட பையனா நம்ம சதீஷ் தான். டேய்,
ஆ அப்பா அம்மா ஏய் தெரியாம வாங்கி கொடுத்தேன்டி.
யாருக்கு தெரியாம?
அவங்களுக்கே தெரியாம அவங்களுக்கு வாங்கி கொடுத்த இது. ஏய் உனக்கு தான் தேங்காய் நெக்லஸ் வாங்கி கொடுத்தல, அதை போட்டு நீ ஊரெல்லாம் சுத்தி, அவ்வளோதான் உனக்கு.
ஆமா,
அப்போ எனக்கு மாங்காய் நெக்லஸா?
மறுபடியும் முதல்ல இருந்தா நான் போறேன்டா சாமி.
எங்கே போனாலும் நீ வீட்டுக்கு சோறு தின்ன வந்து தான் ஆகணும்.
நீ எங்க போனாலும் என்னை பார்க்க வந்துதான் ஆகணும்.
என் பர்த்டே முன்னிட்டு உண்மையிலே வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு
எனக்கு எங்கள் பையன் எனக்கு வந்து இந்த வங்கி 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 மோதிரம், வங்கி மோதிரம், மங்கி இல்லை, வங்கி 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 மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கான் எனக்கு.
மங்கி மங்கி
ஸோ வந்து அதாவது வந்து வெரி ஹாப்பி அம்மாவுக்கு இது வாங்கி கொடுத்தது. அதனால வந்து உண்மையிலேயே வந்து தேங்காய் நெக்லஸ் வந்து தீபா ஒன்றும் வாங்கலை. அநேகமாக அடுத்த அவள் பர்த்டேக்கு தேங்காய் நெக்லஸ் அப்பா,
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
அவங்க பர்த்டேக்கு மாங்காய் நெக்லஸ் கேட்டாலும் கேட்பாங்க. ஸோ இந்த மாங்காய் நெக்லஸ் அண்ட் தேங்காய் நெக்லஸோட சீரியஸோட செகண்ட் பார்ட்டை பார்த்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சதீஷ்.
நவீன் பிரபா.
தீபா.